நம்ம சேனலில் வீடியோ உடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இருபதாயிரம் தேனீக்கள் சேர்ந்து ஒரு காரையே கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ரெண்டு நாட்களா அந்த காரையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்திருக்குங்க இதுக்கான உண்மையான காரணம் தெரிஞ்சு அத்தனை பேரும் ஷாக் ஆனாங்க இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு எதுக்காக நடந்துச்சு இது எல்லாத்தையும் இந்த வீடியோவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இந்த சம்பவம் யூகேவில தான் நடந்துச்சு யுகேல வெயில்ஸ் அப்படின்ற பகுதியில கருள் ஓவர் அப்படின்ற ஒருத்தர் தன்னோட கார் எடுத்துக்கிட்டு ஷாப்பிங்காக போயிருக்காங்க ஷாப்பிங் பண்ணிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் காரை பார்க்கறாங்க பார்க்கிங்ல நிப்பாட்டி இருந்தா அந்த காரை பார்த்து அவங்க மூக்கு மேல விரலையே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா அந்த கார் முழுக்க தேனீக்களா இருக்குது ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் ஃபுல்லா தேனீக்களா இருக்கிறத பார்த்து என்னது இவ்வளவு தேனீக்கலா எதுக்காக இங்க வந்து இப்படி முச்சிட்டு இருக்குதுன்னு தெரியலையே காருக்குள்ள

காரை சுத்தி சுத்தி வந்ததுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த காரோட ஓனர் நினைச்சாரு இத்தோட முடிஞ்சு போச்சுன்னு நினைப்பீங்களே அதுதான் இல்ல பிரான்ஸ் இதுக்கப்புறம் தான் கதையே ஆரம்பம் அந்த தேனீக்கள் மறுபடியும் அந்த காரையே பின்தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடுச்சு கிட்டத்தட்ட ரெண்டு நாட்களா அந்த தேனீக்கள் அந்த காரையே பின்தொடர்ந்து அந்த கார் போற இடத்துக்கெல்லாம் வந்துகிட்டே இருக்குது இப்போ அந்த காரோட ஓனர் என்ன நினைக்கிறாருன்னா இந்த கார்ல எப்படி என்னதான் இருக்குது எதுக்காக இந்த தேனீக்கள் நம்ம காரையே சுத்தி சுத்தி வருது ஒண்ணுமே புரியலையே

தேன்கூடு எதுவுமே இல்ல அப்படின்ற பட்சத்துல எப்படி வந்து இந்த தேனீக்கள் எல்லாமே என்னோட காரையே சுத்தி சுத்தி வருதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க கவலைப்படாதீங்க மேடம் இந்த மாதிரி இன்னொரு பிரச்சனையும் இருக்குது இந்த கூட்டுல தேனீக்கள் கூட்டுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு உயிரினம் இருக்கு அது வந்து ராணி தேனின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த தேனி வந்து ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமான தேனி அதுதான் இங்க இருக்கிற எல்லா தேனீக்கையும் தேனீக்களையும் வந்து வழி நடத்திக்கிட்டு இங்க எங்க போகணும் இப்படி இப்படி பண்ணணும் இந்த கூட்டை இப்படி கட்டணும்னு சொல்லி வேலை வாங்கிட்டு இருக்கோம் அப்படிப்பட்ட ராணி தேனி என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு இடத்துல சிக்கிடுச்சு அப்படின்னா அந்த ராணித்தனிய மீட்கிறதுக்காக கூட அந்த வேலையாட்களான தேனீக்கள் அங்க கூட்டம் கூடி அந்த மாதிரி உங்க காருக்குள்ள ஏதாவது மாட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒருவேளை அந்த ராணி ராணித்தேனி உங்க காருக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க காரை அதனாலதான் சுத்தி சுத்தி வருது அப்படின்னு சொல்லி அந்த காரை எவ்வளவோ சோதனை போட்டு பார்த்தோம் அந்த காருக்குள்ள அந்த ராணி ராணித்தேனியால அவங்களால கண்டு பிடிக்க முடியல ஒருவேளை இன்ஜின்குள்ள போய் அந்த ராணித்தண்ணி நுழைஞ்சிருக்குமா என்னமோ தெரியல இந்த மாதிரியான சம்பவங்களை கேட்கும் போதே நமக்கு ஆச்சரியத்தை தோண்டுது இல்லையா இதே மாதிரி இன்னொரு சம்பவமும் மெக்சிகோல நடந்துச்சு நியூ மெக்சிகோல இங்கே ஒருத்தர் என்ன பண்றாருன்னா தன்னோட ஆபீஸ் வேலைக்காக காலையில ஒன்பது மணிக்கு வந்து பார்க்கிங்ல காரை நிப்பாட்டிட்டு திரும்பவும் வந்து நாலு மணிக்கு போய் ஆபீஸ் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் தன்னோட காரை எடுக்கிறதுக்காக பார்க்கிங்க்கு போயிருக்காரு அங்க போய் பார்த்தா அங்க அந்த காருக்குள்ள தேனீக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டையே கட்டிருச்சான் ஒரே நாள்ல எவ்வளவு தேனீக்கள் வந்து இருந்திருந்தா அந்த தேனீக்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு கூட்டையே கட்ட முடியும் முடியும் அப்படின்னு எந்த அளவுக்கு ஒர்க் பாஸ்டா நடந்திருக்கு பாருங்களேன் அதுக்கப்புறம் அவரும் என்ன பண்ணிருக்காருனா தேனிக்கல் ரிமூவ் பண்ற அந்த ரெஸ்கியூ டீமுக்கு ஃபோன் பண்ணி அங்க வர வச்சு அந்த தேனீக்களையும் ரிமூவ் பண்றதுக்காக கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு மணி நேரம் போராடி இருக்காங்க இதெல்லாம் வெளிநாட்டுல மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுதான் இல்ல பிரெண்ட்ஸ் நம்ம இந்தியா நாட்டுல கூட நடந்திருக்கு இது மத்திய பிரதேசல ஒரு நடந்த சம்பவம் ஒரு பெண்மணி ஒருத்தங்க தன்னோட கார் எடுத்துட்டு ஷாப்பிங் போறதுக்காக ஒரு பெரிய மால்குள்ள போய் கார் கார் பார்க்கிங்ல நிப்பாட்டி இருக்காங்க ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அவங்களோட காரை சுத்தி ஒரு பத்தாயிரம் தேனீக்கள் சுத்தி சுத்தி வந்துச்சா இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் விரட்டி அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அவங்களால முடியாத பட்சத்துக்கு திரும்பவும் தீயணைப்பு துறைக்கு போன் பண்ணிருக்காங்க அவங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களாலயுமே அந்த தேனீக்களை விரட்டவே முடியலையா கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் போராடி இருக்காங்க அந்த தேனீக்களை விரட்டிடுறதுக்கு இவங்களும் அதே காரணத்தை தான் சொல்றாங்க மேடம் இந்த மாதிரி ஏதாவது ராணி தேனிக்கல் உள்ள இருக்கலாம் ஏன்னா உங்க காரை சோதனை பட்டத்துல எந்த ஒரு கூடுமே இல்ல அதனால உங்க காருக்குள்ள ராணி தேனி இருந்துச்சுன்னா தான் இந்த தேனீக்களை எல்லாம் அதை காப்பாத்துறதுக்காக சுத்தி சுத்தி வரும் அதனால நீங்க ஒண்ணும் பயப்பட தேவையில்ல இந்த தேனீக்கில் வந்து கொஞ்சம் நல்ல ரிமூவ் ஆயிடும் நீங்களே வந்து பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லி அந்த தேனீக்கில் கொஞ்சம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு விட்டுட்டாங்களாம் இந்த மாதிரியான சம்பவங்களை நம்ம கேள்விப்படும்போது நமக்கே ஒரு ஆச்சரியத்தை தூண்டுது இல்லையா பிரெண்ட்ஸ் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க இந்த மாதிரியான சம்பவங்கள் நீங்க எங்கேயாவது நேரில் பார்த்ததுண்டா இல்ல கேள்விப்பட்டதுண்டா அதையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்